கூட்டம், வீரப்பன் சமாதிக்கு போறாரு, நான் ஆட்சிக்கு வந்து வீரப்பனுக்கு நினைவிடம் கட்டுவோங்கிறாரு. வீரப்பனை சுட்டது ஜெயலலிதா பெரிய சாதனை, தேவாரம் விஜயகுமார் எல்லாத்துக்கும் அவார்டெல்லாம் கொடுத்து இது பண்ணாங்க. இன்னைக்கு எடப்பாடி வீரப்பனை சுட்டது ஜெயலலிதாவின் சாதனைன்னு சொல்லிடுவாரா? வீரப்பனை சுட்டது எடப்ப எங்க அம்மா ஜெயலலிதாவின் சாதனைன்னு எடப்பாடி சொல்லிடுவாரா?
நிச்சயம் சொல்ல மாட்டாரு.
ஆ பின்ன அந்த அரசியல் சீமான் அரசியல் அங்க வந்துட்டு இல்ல, ஜெயலலிதா அரசியல் செத்துட்டு இல்ல. அதனால தானே வீரப்பன் கொள்ளக்காரன்னா ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் என்ன பேருன்னு கேட்ட சீமானுக்கு அரசியல் இன்னைக்கு ஜெயித்து நிற்குது இல்ல. நான் அண்டர் கரண்ட்ல இந்த சோகால்டு அரசியல் விமர்சகர்கள், சோகால்டு ஊடகவியலாளர்கள் இதுல இருந்து வேறுபட்டு களத்துல இருக்கிறத கொண்டு வரேன்.
இன்னைக்கு சொல்லுமாடா அதிமுக எங்க ஆட்சியில தான் வீரப்பனை கொன்னு சொல்றா பாப்போம், ஒருத்தன் சொல்லிடுறா பாப்போம். ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு சீமா இல்ல, அவனுக்கு ஒரு புள்ள இப்படி வருவான்னு நீ நினைக்கல, எவனுமே நினைக்கலையே. தமிழ்னு ஒருத்தன் பேசிட்டு வருவான்னு எவனா நினைச்சாடா? இந்த இடத்துல நான் இவ்வளவு உறுதியா நிப்பேன்னு யாராவது நினைச்சியா? ஏன் நானே நினைக்கல. அப்ப யார் நினைச்சிருக்கா? ஓ நிப்பாண்டா அப்படின்னு நினைச்சது யாரு? என் தலைவன் பிரபாகரன். அவன் நிப்பான். எனக்கு பேசாத வேலையா? அரை விழுக்காடு ஓட்டு வச்சிருக்கவனுக்கு ஐநூறு கோடிங்கிறான். எட்டரை விழுக்காடு ஓட்டு வச்சிருக்கேன் நமக்கு என்ன? எம்மளை போல ஒரு படை எவனாவது வச்சிருக்காங்களா? இது படை, மற்றவங்களுக்கு சொறி சிறங்கு படை. இது இராணுவம்டா, மக்கள் இராணுவம். சீருடை அணியாத ஆயுதம் ஏந்தாத அறிவாயுதம் ஏந்திய மக்கள் இராணுவம். அங்க சீருடை போடல, இடுப்புல துப்பாக்கி செருகல, அதை விட வலிமையான ஆயுதம் வச்சிருக்கோம். போர்க்களத்தில் துப்பாக்கியை விடவும் வலிமையான ஆயுதம் புத்தகங்களே என்கிறான் லெனின். எங்கள் தலைவன் என் துவக்கில் இருந்து வருகிற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கிறதோ அதுபோல உங்கள் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வலிமை இருக்கிறது. இரண்டும் இணைந்து வெடித்தால்தான் இன விடுதலை பிறக்கும் என்கிறார். அந்த துவக்கம் வெடித்திருக்கலாம், ஆனால் அவன் பிள்ளைகளின் வாக்கு நானே பரவாயில்லைங்கிற அளவுக்கு பேசுவான் என் பிள்ளைகள்லாம். பார்த்துக்க நீ இப்பவே எனக்கு பாரு நேரம் எப்ப கொடுக்குறான் பாத்தீங்களா? இதே கெஞ்சி கெஞ்சி இறங்குப்பா, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பான்னு சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னும் நிறைய பேர் கூட்டத்தில் இருக்கான், அவனெல்லாம் பேச விட்டேன்னு வச்சுக்க நாளைக்கு தான் எனக்கு கொடுப்பான் நேரம். இது இது நினைக்காத தம்பி, இது வேற மாதிரி, இது வேற மாதிரி. இது நாங்கள் தோற்று இருக்கிறோம் நிறைய தேர்தல்களில். தேர்தலை வெற்றி மட்டுமே வெற்றி அல்ல. தேர்தலில் வென்றவன் சாதிக்காததை தேர்தலில் தோற்ற பிள்ளைகள் நாங்கள் சாதித்திருக்கிறோம். நீ எட்டு வழிச்சாலை, அப்படி எட்டு வழிச்சாலை எங்க போடு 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 பாப்போம் போடு. நாங்கள் பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் எங்க கட்டு பார்ப்போம், ஒரு கட்டு. அதெல்லாம் அது ஒரு காலம். சின்ன பிள்ளையில நாங்கள் ஐஸ் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கும்போது ஐஸ் பாய் விளையாடிட்டு போயிட்டேன் நீனு. இப்போ இப்போ இவன் அப்படி ஆள் கிடையாது. இது தம்பி தோளில் கை வைத்து அடர்ந்த காட்டுக்குள் சொல்லி அனுப்புறான். ஒரே வார்த்தை தான், சாக துணிந்து விடு, உனக்கெல்லாம் சாதாரணமாயிரும். அதுதான் இங்க பரம்பரை மரபணுடா. தூக்கு மரண தண்டனை விதிக்கிறான். என்ன பேச்சு பேசுறாரு பாரு. அந்நிய அந்நியன் ஆட்சியிலே வாழ்ந்தால் என் அன்னை தமிழ் வாழ்வதெப்படி? அவ கேட்கிறான் பாரா, இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் அவர் கேட்குறான், அந்த வெள்ளைக்காரன் கேட்குறான், அந்த அந்த ஆளுநர் கேட்குறான், தீரா உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுறேன், நீ ஒன்று செய்ய, நீயே உன் நாட்டை ஆண்டுக்க, எங்களுக்கு வந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு படையை அனுப்பிடு, பாதுகாப்பு படையை. அதுக்கு பிறகு உன் நாட்டை நீ ஆளு, எங்களுக்கு ஐம்பது விழுக்காடு வரி அனுப்பிடு, ஒரு ஐம்பது விழுக்காடை வச்சு நீ ஆட்சியை செஞ்சுக்க அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர் அந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சிருக்கான் பாரு. சரி எஜமா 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 என்ன சொல்றீங்களோ, துறமா துறை என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் கேட்குறோம்.
லெஃப்ட் ரூ போயிட்டாரு.
துறை ஐயா ஐயா சாமி சாமி டேய்
இருங்க, வேற எதுவும் கான்டாக்ட்.
கேளு கேளு. எங்க ஆள் சொல்றான், யாரு நிலத்தை யார் ஆள்வதற்கு அனுமதி தருவது? டேய் யோசிச்சு பாரு, இரநூத்தம்பது ஆண்டுக்கு முன்னாடி ஒருத்தன் பேசியிருக்கான்டா, இந்த மண்ணில் இந்த தண்ணியை குடித்த ஒரு மகன்டா, அந்த தண்ணியை தான்டா நீ நானும் குடிச்சுக்கிட்டு அவன் விட்ட மூச்சு காற்று இன்னும் இந்த நிலத்தில் உழவுதடா. அந்த வீர மூச்சை நீ சுவாசிக்க இல்லையடா. யாரு நிலத்தை யார் ஆள்வதற்கு யாரடா அனுமதி தருவது? யார் நீ? யாரா நீ? உன்னை ஆள விட்டதில்லை, உன்னை உள்ள வர விட்டதே தப்புன்னு நினைக்கிறேன் நாங்கிறப்ப. டேய், நாங்க பல்வேறு நாடுகளில் போய் வாணியம் செஞ்சோம்டா, வர்த்தகம் செஞ்சோம்டா. ஆனால் அந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி ஆண்டோமா? எங்கள் வரலாறு அப்படி பதிவு செய்தது உண்டா?
சோழ பேரரசர்கள் பல்வேறு நாட்டை வென்றார்கள். எங்கள் புலிக்கொடியை, மாண்புற்ற புலிக்கொடியை ஏற்றினார்கள். எங்களை குடியேற்றினார்களா? அடிமைப்படுத்தி ஆண்டார்களா? சித்திரவதை செய்து சிதைத்தார்களா? என்ன செய்தார்கள்? ஏன்? என் மாண்பு, என்னுடைய பேரன்பும் பெருந்தன்மையும். ஆனால் நீ வணிகம் செய்ய உள்ளே விட்டால் எங்களை அடிமைப்படுத்தி உன்னுடைய வீரத்தால் எங்களை வீழ்த்தி ஆளவில்லை, உன் வஞ்சகத்தால் சூழ்ச்சியால் எங்களை ஆளுகிறாய். அதை நான் வெறுக்கிறேன். திருப்பி நீ என்னமோ எனக்கு பிச்சை போட்டு நீ ஆண்டுக்க எப்படி இந்த நாலு சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு அலையுமே நக்குறதுன்னு ஆயிடுச்சு. நான் நாய்க்கு குடிகாரங்கால குஷ்டரோகிகாலெல்லாம் தெரியாது, நக்கிட்டு போயிடும். அது அது அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன எச்சி சோறு திங்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா எந்த வீட்டில் கூட ரெண்டு எலும்பு விழுமோ அங்கே போய் வாழாட்டிடும். அது நாய் ஆட்டும், இது புலி. அது என்னதான் வாழாட்டினாலும் அப்படி பார்த்து சிரிச்சிட்டு போயிடும். புலி புலியோட மோதினா சரி, புலி அணில் எலி பூனை அது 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 சிறுமையாயிரும், சிறுமையாயிரும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியான் வென்று விடல்ங்கிறாங்க. எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த பேரன் ஒருத்தன் வருவான், அவனுக்கு எழுதி வச்சுட்டு போவோம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இந்த மாதிரி குறுக்கு மறுக்கா ஓடுறவனை என்ன பண்ணணுங்கிறாரு? பொறுமையிலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும்டாங்கிறாப்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? பொறுமையாக இருக்கணும், பெருந்தன்மையாக இருக்கணும். அவனை அவுத்து விடுறா, அது ரொம்ப திள்ளிட்டு திரியுது, அவுத்து விடுறா காலையை வாடி வாசல் வச்சு விட்றா அப்படின்னு வாடி வாசலுக்குள்ளே விட்டு கவுக்கு கவுத்திருவோம்ன்றேன் நான். அதனால் அப்போ என்ன சொல்கிறாரு? அதெல்லாம் முடியாது, அப்படியெல்லாம் நான் ஆட்சி செய்யணுங்கிறது இல்லை, நீ என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கன்ற. துளி கூட பயப்பில்லை, துளி கூட பயப்பில்லை, மரண கொஞ்சம் கூட கவலைப்படல.